ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பொதுவாகவே ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு பிரச்சனைகள், கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படும். இது சகஜம்தான். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தசரத் மாஞ்சி அப்படிங்கிறவருடைய வாழ்க்கையை தான் பார்க்க போகிறோம். யார் இந்த தசரத் மாஞ்சி? பீகார் மாநிலம் கெஹ்லூர் கிராமத்தில் பிறந்தவர் தான் இந்த தசரத் மாஞ்சி. இவர் பன்னெண்டு வயசுலேயே தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே போய் நிலக்கரி சுரங்கத்தில் வேலை பார்க்குறாரு. ஒரு கொஞ்ச காலம் அவர் அங்கே வேலை பார்த்தாலும் மறுபடியும் அவருடைய கிராமத்தான கெஹ்லூர் கிராமத்துக்கு திருப்பி வந்துடுறாரு. வந்து அங்கே இருக்கக்கூடிய விவசாய நிலத்தில் சில வேலைகள் பார்த்து அங்கே வாழ்க்கையை ஓட்டுறாரு. அவருக்கும் காலங்கள் போக போக அவருக்கு ஒரு திருமணம் நடக்குது. அவருடைய மனைவி பேர் தான் ஃபல்குனி தேவி. இவங்க ரெண்டு பேரும் லைஃப்பில் ஸ்மூத்தாக தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சு போய்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் தன்னுடைய கணவனுக்கு உணவு கொண்டு வர்றதுக்காக அங்கே இருக்கக்கூடிய மலை வழியாக நடந்து வராங்க. அப்போ நடந்து வரும்போது யதார்த்தமாக அவங்க அதில் வழுக்கி விழுந்துடுறாங்க. ஃபல்குனி தேவி மாசமாக இருக்காங்க. தன்னுடைய மனைவியை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இவரும் ஒடியாடுறாரு. தன்னுடைய மனைவியை தோளில் போட்டுட்டு அந்த மலையை சுற்றி தான் அவங்க அந்த நகரத்துக்கு போக முடியும், கயாங்கிற நகரத்துக்கு. அந்த நகரத்துக்கு போகிறதுக்கு அவங்களுடைய ஊர்லேருந்து அந்த மலையை சுற்றி போகணும்னா கிட்டத்தட்ட எழுபது கிலோமீட்டர் ஆகும். அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களுடைய மனைவி போகிற வழியிலேயே இறந்து போயிடுறாங்க. இவர் தன்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப சோகமாக நடந்த ஒரு விஷயம்னா அது இதுதான். தன்னுடைய வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தாக போய்கிட்டு இருந்த அந்த நிமிஷம் டக்குன்னு அவருடைய வாழ்க்கையவே திருப்பி போட்டுருது. ரெண்டு வருஷம் அவர் அப்படியே அதை மறந்துடுறாரு. ஒரு டயத்தில் அவருக்கு அதை பற்றியான யோசனை சிந்தனை வருது. நம்மளுடைய மனைவி இந்த மழையினால தான் இறந்து போனா அப்படிங்கிறத நினச்சி ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவரோட வேதனை தாங்க முடியாமல் என்ன பண்ணுறாரு, அவருடைய கையில் ஒரு சுத்தியலும் ஒரு உளியையும் எடுத்துக்கிட்டு போய் அந்த மலையை எப்படியாவது உடைச்சி நொறுக்கிடணுன்ற ஒரு எண்ணத்தோடயே அவர் போகிறார். மக்கள்லாம், அந்த ஊரில் இருக்கிற மக்கள்லாம் இவருக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, மனைவி இறந்ததுக்கப்புறம் இவர் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறாரு அப்படின்னு எத்தனையோ பேர் கேலி கிண்டல்கள் செஞ்சாலும் அவர் அவரோட அதை பற்றி கண்டுக்காமல், அவர் அதை பற்றி காதில் வாங்காமல் அந்த மலையை உடைக்கிறத தான் குறிக்கோளாக இருந்தாங்க. எத்தனையோ அவங்களுடைய உறவினர்கள் வந்து இந்த மாதிரி பண்ணாத செய்யாதன்னு அவங்கள தடுத்தாலும் பட் தசரத் மாஞ்சியை யாராலும் தடுக்க முடியலை. இருந்தாலும் தசரத் மாஞ்சி மழை காலம், வெயில் காலம், பனிக்காலம்னு எதையுமே பார்க்காம அவர் வெற்றிகரமாக அதை உடைச்சி அந்த இடத்துல ஒரு பாதையை உருவாக்குறாரு. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷமாக அந்த மலையை கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி அந்த இடத்துல ஒரு பாதையை முத முதல்ல உருவாக்குறாரு தசரத் மாஞ்சி. தன்னுடைய மனைவிக்காக மட்டும் இல்லாமல் அந்த ஊர் மக்களின் நன்மைக்காகவும் அன்புக்காகவும் மட்டும்தான் தசரத் மாஞ்சி அந்த ஒரு காரியத்தை செய்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஆரம்பித்த தசரத் மாஞ்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அந்த வேலையை சிறப்பாக செஞ்சு முடிக்கிறார்.
எழுபது கிலோமீட்டர் சுற்றி போகக்கூடிய அந்த கிராமம் கயா கிராமத்துக்கு போகிறதுக்கு வித்தின் பதினஞ்சு கிலோமீட்டருக்கு போனால் அந்த நகர் நகரத்தை அடைய முடியும். அவர் செஞ்ச சிறப்பான ஒரு காரியம்னா அது இதுதான். தன்னுடைய மனைவிக்காக எத்தனையோ விஷயத்தை எல்லாருமே செய் செஞ்சாத எந்த ஒரு ஹிஸ்டரியும் நம்ம பார்த்தது கிடையாது. ஆனால் இந்த தசரத் மாஞ்சி உண்மையாகவே ஒரு நல்ல மனிதர் தான். அவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். அவருக்கு இந்த மவுண்டன் மேனுங்கிற பேரே கொடுத்துருக்காங்க. இது வந்து உண்மைக்கு உண்மையான கதையை கொண்டு அடிப்படையாக எடுக்கப்பட்டது. அவருடைய வாழ்க்கை வரலாறை வச்சு the mountain man சொல்லிட்டு தசரத் மாஞ்சின்னு சொல்லிட்டு ஒரு படமே ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்திருக்கு. மலையை உடைக்க முடியாது அப்படிங்கிறது மாஞ்சியோடைய எண்ணமாக இருந்தாலும் பட் அவர் அதை சிறப்பாக உடைச்சி முடித்தார். அது போல தான் நம்ம ஒரு கனவை நினைக்கிறோம் அப்படின்னா அது ஒரு நாள் கண்டிப்பாக நினைவாகும் அப்படிங்கிறது மாஞ்சியோட வாழ்க்கை நமக்கு ஒரு பாடம். தசரத் மாஞ்சி ரெண்டாயிரத்தி ஏழில் அவர் மரணத்தை தழுவுறாரு. எத்தனை பேருக்கு இந்த தசரத் மாஞ்சியை பற்றி தெரியும், அவருடைய வாழ்க்கை வரலாறு எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய மனைவியை எவ்வளோ நேசிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை செஞ்சால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க இங்கே இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில். பட் அது முழுக்க முழுக்க தவறு. ஒரு மனுஷன் கீழே விழுகிறான்னா அவனை கை தூக்கி நீங்கள் உதவி பண்ணீங்கன்னா தான் நாளைக்கு உங்களுக்கு ஒரு மனிதன் உதவி பண்ணுறதுக்கு தயாராக இருப்பான். நீங்கள் யாரையுமே கண்டுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கும் அதே நிலைமை தான். Until see you, bye.